Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாம் வந்துட்டு எங்கள் தங்க பிள்ளையை பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. நானும் அப்பாயி அவந்திகா, நாங்கள் மூணு பேர் தான் வீட்டில் இருந்தோம். சித்தி வந்து அவந்திகா விட்டுட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. அவந்திகா வந்து என் கூட தான் இருந்துக்கிட்டா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் தங்க பிள்ளைய பார்க்க போகிறதுக்காக. ஆனால் நாங்கள் ஆட்டோ வர சொல்லியிருக்காங்க. அதனால் நானும் அப்பாயி நாங்கள் மூணு பேர் கிளம்ப போகிறோம். அப்படியே நீங்களும் எங்கள் தங்க பிள்ளைய பார்க்குறதுக்கு வாங்க. ரொம்ப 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 சந்தோஷம், சொல்ல முடியாத அளவுக்கு எங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆனால் நேற்றுலேருந்து ஒரு நைட்லாம் தூங்காமல் கூட என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தோம். அதை இப்போ பார்க்க போகிறோன்றது எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பார்க்க போகிறோம். என்னையா எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் சொல்லு? தம்பி பார்க்க, தம்பி பார்க்க, குட்டி தம்பி பார்க்க போகிறோம். ஆ பாய், நான் கிளம்புறோம். ஆ கிளம்ப போகிறோம். நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க. ஆ it's okay. இப்போ அம்மா வந்து ஒரு சாரீ எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, ஒரு தட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அதை மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புறோம்.
ஐயோ பேச தெரியும்.
சொல்லுங்க மாமா.
ஐயோ.
கையெல்லாம் எடுத்து விடாம போட்டோ பிடிக்கும்.
ம் முன்னாடி முன்னாடி இப்பதான் தெரியுதா?
திரும்ப மாதிரி சுத்துது. குருமா குளிரும் இல்லம்மா, அதனால
நீங்க எவ்வளவு கஷ்டப்படுத்திட்டீங்க அம்மாவை.
பாக்குறான் பாருங்க பேச பேச.
ம்.
ஏப்பா
டாய். ஐயோ.
இல்ல இல்ல வீடியோ. நீ சொன்ன மாதிரி இந்த மூக்கு மட்டும் தூக்கணும்.
மூக்கு நீங்க தூக்குனாலும் வராது. ஆமா, கல்ல கட்டி தூக்குனாலும் சாதனாவோட மூக்கு.
ஏப்பா என்னப்பா இப்படி பாடாப்படுத்துறீங்க நீங்க? நேற்று சாயந்தரத்துல இருந்து.
பிரியங்காவெல்லாம் வர சொல்லலாம்க்கா.
சாயந்தரமா.
டேய் தங்கப்பிள்ள, தங்கப்பிள்ள, ஏய் தங்கப்பிள்ள, ஏய் தங்கப்பிள்ள, தெரியுதாடி சாமி? அப்பா தெரியுதா?
ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு.
தம்பி வேணுமா?
அமுக்கக்கூடாது, அமுக்கக்கூடாது. புத்தகம் தம்பிக்கு
அப்பா.
நெத்திக்கு நெத்திக்கு.
ஒதுங்கிட்டாங்க.
சரி.
ஐயா
உங்க அப்பா கிட்ட கொடுக்கலாம். கொள்ளு பே கொள்ளு பேர
இந்த அப்படியே வாங்க. டேய்
தள்ளி இருக்கடியா.
கொட்டாங்கிறாரு. ஆகா தம்பி வருதா?
தங்கம் தங்கமே, இங்கே சித்தி கூப்பிடுற. ஏய், என்ன உங்க அப்பா கை காட்டும் போது கை காட்டுறியா? தங்கம் ஏய் முழிக்குதுடி. ஏ சித்தி தங்கம், ஏ குட்டிமா,
சரி
ஐயோ என் தங்கம், நேத்துல இருந்து பிள்ளைய பார்க்கவே இல்லை.
தம்பி வேணுமா?
தங்கம்
வேணும்னு சொல்லு. அப்பா பெரிய கை சாப்பிடுது போல. ஏண்டா
தங்கம்,
உட்காந்து உட்காரக்கிட்டா?
வாடி சாமி. ஐயோ செல்லக்குட்டி.
இங்கிரு தங்கம், ஏய் தங்கம், சித்திய பாருடி, சித்திய பாருடி.
சரி. கண்ணை உரிச்சு ஒரு கல்ல பாக்குறாரு.
ம்?
ஆனா ஏய்
போய் பாரு, ஓடு தம்பியா, ஓடு போடா, போய் தம்பி பாரு. போ போய் பா தம்பி பாரு, ஓடு. முருகேஷ்
சித்தி மடி மெத்த மாதிரி இருக்கும் போல. ஏ அவளை பாருங்க அவந்திகாவ.
தங்க மயிலு பாருடா. ஆ, ஆமா இதான்.
ஏ அவந்திகா, யார் யா தம்பி?
தம்பி முத்தா கூட. ஐயோ
எப்படி முத்தா கொடுக்கணும்?
சரி, கை வச்சு கை செய்யக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. தம்பி வலிக்குல்ல.
எங்கடி பாதி காலை காணா பிள்ளைக்கு.
சுருண்டு வச்சிருக்காரு.
தரேன்.
இப்போ நாங்கள் சாதனா பார்க்க போயிட்டு வந்தாச்சு. குட்டி இளவரசரை வந்து பார்த்துட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு மாசமா இருக்கனால எல்லாரும் வந்துட்டு இருக்கும்போது நம்ம டக்குன்னு அங்கே போய் வீடியோ எடுக்க முடியாதுன்றனால நான் வந்து சரியாக வீடியோ எடுக்கல. அப்போ அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து வாட்ச்மேன் நல்ல வாட்ச்மேனாக இருந்தனால எங்களை ஒன்றுமே கேட்கவே இல்லை. அதனால நாங்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு பக்கத்து ரெண்டு பெட்டு ஃப்ரீயாக இருந்துச்சு. அதனால எல்லாம் ஃபேமிலியாக எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு தம்பியை கொஞ்சிட்டு அப்புறம் சாதனாவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நானும் சித்தி அப்பாயி பாப்பா நாங்கள் எல்லாருமே வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா பா சித்தியும் முந்தின நாள் போனாங்க, அவங்களுக்கும் வந்து ரெஸ்ட் வேணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து வீட்டில் வந்தாச்சு. சித்தி அம்மாவும் அஞ்சிதம்மாவும் வந்து சாதனா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து இருந்துக்கிட்டாங்க. எங்களுக்காக எல்லாருமே வேண்டிக்கிட்டீங்க, ரொம்ப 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 நன்றி. நான் கண்டிப்பாக நிறைய இன்னும் வீடியோ போடுவோம். எல்லாருக்கும் நன்றி சொல்லி, ஏன்னா ஒவ்வொரு கமெண்டும் வந்துட்டு எல்லாரும் பாய் பேபி தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எல்லாமே வந்துட்டு எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே கரெக்டாக சொல்லி வச்ச மாதிரி பாய் தான் சொன்னாங்க. ஆனால் அதே மாதிரியே பாய் தான். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்களும் வந்து அது அது சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாதனா தான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டா. ஏன்னா ரொம்ப நேரமாக வந்து ஏன்னா முந்தின நாள்லேருந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தனால ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணா. அவளுக்கும் கொஞ்சம் க இதாக இருந்துச்சு. அதுக்கு ஒரு தம்பியை பார்த்தோன்னே எங்கள் யாருக்குமே வந்துட்டு அந்த கஷ்டம்லாம் தெரியவே இல்லை, ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏழே முக்கால் ஆயிடுச்சு. ஏன்னா அங்கேயே வந்து உட்காந்துட்டு எந்திரிச்சு போக மனசே இல்லை. விட்டுருந்தா நாங்கள் அங்கேயே எல்லாருமே இருந்துருப்போம் தம்பியை பார்த்துட்டு. ஆனாலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பி வந்தாச்சு. கிளம்பி வந்து இதுக்கப்புறம் நாங்கள் நான் வந்து டிஃபன் செய்ய போகிறேன். இட்லி செய்ய சொல்லியிருந்தாங்க சித்தி. அதனால் இட்லி செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே வந்துட்டு திருப்பி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போக போகிறோம். அதுக்கப்புறம் என்னென்னங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இந்த வீடியோ எதிர முடிஞ்சிச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.